அவங்களுக்கு ஒரு பவுன் செயினும் ஒரு பவுன் மோதரமும் தர்றாங்களா அந்த ரெண்டையும் இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சட்டையில என்ன யாருப்பா அம்மா கிட்ட போய் லீவ் கேட்கறது ஒரு மாசம் பூரா வேலை செஞ்சா நமக்கு என்ன சம்பளம் கிடைக்குமோ அந்த சம்பளத்தை ஒரே நாள்ல அதுவும் ரெண்டரை மணி நேரத்துல தர்றாங்க அதை எவ்வளவு விடுவானா டிபார்ட்மெண்ட் இல்லாம இங்க என்ன பண்றீங்க எங்களுக்கு டிக்கெட் வேணும் டிக்கெட்டா இல்லைங்க அது வந்து இவங்க மாமா மேலே டிக்கெட் வாங்கிட்டாங்க தெரியுமா சரிட்டாருக்கு நீங்க தீட்டு வைங்கிற பயத்துல சட்ட போறத நடு வீட்டுல வச்சுட்டு நாலு வேலைக்கு வந்துட்டு ஒரு அரை நாள் லீவு குடுத்தீங்கன்னா நான் போய் எல்லா காரியத்தையும் முடிச்சுட்டு வந்துடுவ

ஒண்ணு போயிட்டு வந்தா நான் இங்கே என்ன ஒண்ணு போயிருந்தேன் ஏய் கதி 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 கண்ணா உலாய் உலாய் ஆ ஆகே ஆசிடி ஆசிடி ஆ உங்க பேர் சொல்லுங்க

விக்கிறவன் குண்டூசி அவர்களே வருக வருக உட்காருங்க மேடம் ரசிக பெருமக்களே உங்கள் அனைவரையும் சாந்தி தேட்டர் உரிமையாளர் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றேன் முதல் இரண்டு டிக்கெட்டுகளை

துணுக்கு போய் மோதரத்தையும் செய்தி வாங்கி போடுவோம் நான் வர மாட்டேன் யோ நல்ல நேரம் பார்த்து நான் வர மாட்டேன் நோ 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 அது நான் இல்லீங்க கத்தியை காட்டி டிக்கெட் வாங்குவீங்களா ஆசிட் ஊத்துவீங்களா போங்க கூப்பிடுறாங்க

இந்த ஓட்ட கண்ணாடி போட்டு எப்படி துணிந்து முன்னாடி நிக்கிறியோ அதை நீங்களே வச்சுக்கோங்க எங்களை வேலையை விட்டு மட்டும் தூக்கிறாதீங்க நாங்களாவது உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தோம் நீங்க எங்கிட்ட சொல்லிட்டா வந்தீங்க நீங்க இங்கதான் வர போறீங்கன்னு எங்கிட்ட சொல்லியிருந்தா நாங்க இந்த பக்கம் வந்திருக்கவே மாட்டோம் எங்களை வேலை விட்டு தூக்க மாட்டேங்க சொன்னதா வாங்கி போய் வாங்கிக்க மாட்டோம் இதை வாங்கிங்க நீங்க இப்படி சொன்னா நாங்க வாங்க மாட்டோம் வச்சுங்க பாப்பா என்னப்பா ஓதால முடிஞ்சு போலாங்கிற எனக்கு மோதலாம் அடையப்பா நீ கைய தூக்கு விட மாட்டியா